Aalayam Selveer நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன, இதனால் யாருக்கு என்ன ஆதாயம் போன்ற முழு விவரங்களை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். இந்த வருட கடைசியிலேயாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ குரு பெயர்ச்சி, அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது நடக்கவிருக்கிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைய இருக்கிறார். பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்ச யோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும். இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார், தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தார் சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார். ஓ, சனியின் மேல் இந்த குருவின் பார்வை வந்து விட இருக்கிறது. தனது பார்வையால், ஐந்தாம் பார்வையால், ஏழாம் பார்வையால், ஒன்பதாம் பார்வையால் விசேஷமான சுபபலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார். ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குரு பா இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது. இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும், இதனால் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் ஜாதகத்தில் நடக்கப் போகிறது என்பதும், இது காலகட்டங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாரி வழங்குவதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த அதிசார குரு பெயர்ச்சி தொடங்கி டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது. ஒரு இருபத்தி இரண்டு நாள் உச்ச பலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார். அப்போ கடகமனையிலேயே குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது, அதாவது இயல்புக்கு மாறிய நிலை. இப்போ குரு பகவான் நேர் வழியில் நியாயமாக மன்னிப்பது, மறப்பது, ஒரு பெரிய மனிதனாக நடந்து கொள்வது, ஒரு தோரணையாக இருப்பது, ஒரு கெத்தாக இருப்பது, நேர்மையான வழியில் நாணயமான வழியில்தான் நான் வருமானத்தை சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் குரு பகவான் நேர் வழியில் செல்லக்கூடியது. இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா, நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன், நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும். அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராகு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இயங்குவது. இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் தொடங்குகிறது, சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைகிறது. இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதி தான். பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார். எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன், எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம், எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன், அந்த தங்கத்தை வாங்குவதுதான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம். சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பது தான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த அதிசார குரு பயிற்சியின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது? இந்த அதிசார குருவின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா, இல்லை யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். சார் நீங்களே தானே சார் சொன்னீங்க கும்பம் கும்முன்னு குத்து வாங்கினது அப்படின்னெல்லாம். இப்போ ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு போறாரே, அவர் பாதகாதிபதி மாரகாதிபதி இப்படியெல்லாம் வருது. இப்போ ராசிய குரு பார்த்தும் ஒன்றுமே ஆகலையே பிரதர். இந்த குரு பயிற்சியும் போது கும்பம் கும்முன்னு மேலே வந்துடும் அப்படி இப்படின்னாங்க, ஓட்டி லேது பிரதர், ஒன்றுமே வரலையே பிரதர். இப்போ குரு மறையுதே பிரதர், மறையலாமா அப்படின்னா முதல்ல உச்ச கிரகத்துக்கு மறைவு இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நமக்கு தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி உச்சமடைகிறார் அப்படிங்கிறது உண்மை. நமக்கு கெட்டவன் குரு கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லையும் நாம் இதனை எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் விஷயம் என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் மிதுனத்திலிருந்து குரு நம்ம ராசியை பார்த்தார். இப்போ நம்ம ராசியாதிபதியை பார்க்க போகிறார். அவ்வளவுதான், இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதில் ஏழரை சனி இன்னும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கு, பாக்கி இருக்கு, சொச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாட்டனை குரு பார்க்க இருக்கிறார். அப்போ அந்த ஏழரை சனி நமக்கு நீர்த்து போகிறது, நல்லிஃபை ஆகிறது. நம்மளுடைய இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பது அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. இப்போ இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளையும் தோல்விகளையும் அவமானத்தையும் துக்கத்தையும் துயரத்தையும் சார் கும்பராசிக்கு கும்பம்ங்கிற பேரை நீங்கள் எடுத்து தூக்கி வெளில போட்டு துன்பம் அப்படின்னு வைங்கன்னு வரக்கூடிய நபர்கள் சொன்ன வார்த்தைகளைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்படிலாம் நான் யோசிக்கவே இல்லை. இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தீர்ந்து போய்விடும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ராசியாதிபதிக்கு குரு பார்வை. அப்போ சுபமான விஷயங்கள், நியாயமான விஷயங்கள், வர வேண்டிய சம்பத்துக்கள், வெற்றி. ரெண்டாம் இடத்துக்கு பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது தனம், குடும்பம், வாக்கு, சம்பத்துக்களை ஈட்டுவது. இதே குரு பத்தாம் இடத்தை பார்ப்பது தொழில் வளரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்ப்பது இங்கு குரு மங்கள யோகமாக இவர்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இது காலகட்டங்களில் கும்பராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாகவும் வருகிறது. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் தொழில் வளரும். எங்கெல்லாம் தொழில் போயிடும், வாடகை கொடுக்க முடியல, ஷட்டரை போட்டு மூடிட்டோம், சாவியை கொண்டு போய் ஓனர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம், ப்ராடக்ட் சரியில்லை, ப்ராடக்டை யாரும் வாங்குவதில்லை, இப்படி நல்லா வருத்தப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு ஒளிவட்டம், ஒரு ஒளிமயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு புது ப்ராடக்ட், ஒரு புது கான்செப்ட், அதனை பலர் அப்ரிஷியேட் செய்து மேலும் மேலும் புது வாடிக்கையாளர்களை நம் பக்கம் கூட்டி கொண்டு வரக்கூடிய அமைப்பு. இதனால் வியாபார அபிவிருத்தி, இதனால் கடன் தீர்வது, இதனால் சுப நிகழ்வுகள், இதனால் தனம், குடும்பம், வாக்கு, குடும்பத்தில் இருந்த பிரிவினை எல்லாம் போய் ஒரு ஒற்றுமை என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதனை கண்டிப்பாக நாம் அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். பாக்கெட்டில் பணம் வைத்து கொண்டு வெளியே சொல்வ செல்வது, யார்ட்டையும் கடன் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதையும் தவிர கும்பராசிக்காரங்க நாங்கள் எல்லாம் யாரையும் ஏமாற்றப் போவதில்லை, வாங்கின கடத்தை நாங்கள் திருப்பி கொடுத்து விடுவோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதுல ஒரு பிரமாதமான ஒரு ஜாக்பாட் யாருக்கு அப்படின்னா இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மகர ராசி திருவோண நட்சத்திரம் எந்த அளவுக்கு அனுபவித்தார்களோ அதனை விட நூறு மடங்கு சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த ஏழரை சனியில் அனுபவித்தார்கள். குறிப்பாக அந்த ராசியில் சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில். இப்போ இந்த சதயத்துக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இவங்களுடைய இரண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி ஜென்ம அனுஜன்ம திரிஜன்ம நட்சத்திரமாக இங்கே வரப்போகிறது புனர்பூசம். இது சம்பத்து தாரை. அந்த தாரையின் அதிபதி தாரையின் மேல் ஆறாம் வீட்டில் உச்சம், பிறகு அதே நட்சத்திரத்தில் வக்கரம், அவர் ஐந்தாம் வீட்டை நோக்கி நகர்வது ஆறாம் வீடு குறிகாட்டக்கூடிய கடன் நோய் எதிரியிலிருந்து விடுதலையாகி ஐந்தாம் வீட்டுக்கு வந்து ராசியை பார்த்து குழந்தைகள் பூர்வீகம் புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சதய நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரமுமே நட்சத்திரங்கள் ரீதியாக முதல் தரமான ராஜயோகத்தை பெறும். இதுதான் ஜோதிடத்தில் பலன்களை நாம் பிரித்து மேய்வது. அப்போ மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை இவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இதுல எங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு விஷயம்தான். என்னன்னா, இப்போ இது நாள் வரை ராசியில் இருந்த ராகுவை குரு பார்த்தார். இப்போ ராசியாதிபதியை குரு பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் என்ன ஆகும் அப்படின்னா, ராசியில் இருக்கக்கூடிய ராகு குரு பார்வையை இழந்து தலை விரித்து ஆடுவார். இப்போ இது காலகட்டங்களில் ராகு தனக்கு திரிகோணத்தில் சுக்கிரனை அமர்த்தி கொள்ள போகிறது. இப்போ ராகுவே ஒரு நூறு சுக்கிரனுக்கு சமம். அவர் சுக்கிரனாகவும் செயல்படுவார். என்ன ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன். இப்போ நம்மளுடைய லக்னம் ராசிக்கு சுக்கிரன் நல்லதே செய்தாலும் இந்த ராகு என்ன பண்ணுவார், நிறைய புது தொடர்பு, அதுவும் எந்த மாதிரி தொடர்பு, இந்த ராகு சனி வீட்டில் இருப்பதனால் அது பழைய புராண, சார் கொஞ்சம் குலோக்கியலாக சொல்லுங்க சார் அப்படின்னா, ஒரு மாதிரி வெந்து போன நொந்து போன வெந்துக்கிட்டே இருக்கிற அறவேக்காடு துரு பிடிச்ச நூடுல்ஸான ஒரு ஆணுக்கு பெண் தொடர்பும் பெண்ணுக்கு ஆண் தொடர்பும், ராகுனாவே பாம்பு தானே, புஸ் என்று படம் எடுத்து ஆடுவது போல் உங்கள் முன் கொண்டு வந்து நிப்பாட்டுவார். என்ன பண்ணணும்? நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறேன், பழனிக்கு மாலை போட்டிருக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெருமாள் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறேன், திருப்பதிக்கு மாலை போடலான்டா ஒத்துக்கிறேன்டா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் மாலை போடுற முதல் ஆள் நீதான்டா அப்படின்னு யாராவது உங்களை பார்த்து சொன்னாலும் மனதுக்குள் சிரித்து கொண்டு வந்துடுறது புத்திசாலித்தனம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த இத்து போன வெந்து போன நொந்து போன நூடுல்ஸான துருப்பிடித்த ஒரு நபர் உங்களை வந்து தூண்டிவிட்டு உங்களை கண்டிப்பாக அவமானப்படுத்தி விடுவார் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பத்திரமாக, உங்க கண்ணுக்கு ஒரு ஹெல்மெட்டு போட்டுக்கலாமான்னா ஹெல்மெட்டு போட்டுக்கலாம், மனசுக்கும் ஹெல்மெட்டு போட்டுக்கொண்டு உங்களை பத்திரமாக பாதுகாத்து கொள்வது புத்திசாலித்தனம். இதை தவிர மற்ற அனைத்து விஷயங்களிலும் சூப்பர் டூப்பர் என்று எடுத்துக்கொள்ளலாம். பிரதர் நல்லா தான் பிரதர் சொன்னீங்க, ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க பிரதர் அப்படின்னா, வழக்கம்போல் சனிக்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு, திங் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பிரதானமான துர்கா வழிபாடு. எல்லா சிவன் கோயில்லையும் துர்கா சந்நிதி இருக்கும். இல்லைன்னா துர்கைக்கு இருக்கக்கூடிய தனி கோயில்கள், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, கன்னியாகுமரி, இந்த நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய இந்த கன்னியாகுமரி கோயில், இந்த மாதிரி பிரதானமான கோயில்களில் போய் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது இந்த ராகுவை தம்பி நீ அடக்கி வாசி, நீ ஆதிவாசி என்று ஒரேடியாக அமுக்கி விடும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. பிரதர் வேற ஏதாவது சொல்லுங்க பிரதர் அப்படின்னா வழக்கம் போல் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி சுவாரஸ்யமாக இன்னும் நிறைய கண்டென்ட் நாங்களும் தயாரிப்பதற்கு எங்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படும்.